வணக்கம். இன்னைக்கு ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இப்போது மீசல், ராமநாதபுரம் மாவட்டம் பக்கத்தில் மீசல் திரு முத்துமணி அவங்களுடைய இடத்துல நிற்கிறோம். நம்ம குழு நண்பர், நம்முடைய தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு கூட்டுப்பண்ணையினுடைய செயலாளராகவும் இருக்கிறார், பண்ணை செயலாளராகவும் இருக்கிறார். இது வந்து ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பதிவு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆவணம் அப்படின்னு கூட வைக்கலாம். இந்த கிணறு கட்டுனது வந்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அதில் எழுதி வச்சுருக்கிறாங்க பாருங்கள், இருக்கு பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நல்லா தெரியும். இந்த ஒன்று ஒன்று வந்து இந்த வெடுப்பில் இருக்குது, சரியா? அந்த வெடிச்சிருக்கு பாருங்கள், அந்த வெடுப்பு ஒன்று ஒம்பது ஒம்பது நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. தொண்ணூற்றி நாலுலேருந்து எத்தனை ஆண்டு நீங்கள் இங்கே விவசாயத்துக்கு வந்தீங்க? எத்தனை ஆண்டு தண்ணி பாய்ச்சினீங்க மணி?
ஒரு ஐந்து ஆண்டுகள் இதில் பாய்ச்சினது. அதுக்கப்புறம் இதில் தண்ணி இல்லை.
தொண்ணூற்றி நாலுலேருந்து ஐந்து ஆண்டுகள் நீங்கள் செஞ்சீங்களா?
ஐந்து ஆண்டுகள்
உங்கள் க கிணறு கட்டின உங்கள் தாத்தா செஞ்சாங்களா?
தாத்தா தான்,
அதுக்கப்புறம் தண்ணி இல்லை.
தண்ணி இல்லை.
அதாவது தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு தாங்க ரொம்ப தீவிரமாக அந்த மின் மோட்டார்கள் வந்து நீர் உறிஞ்ச ஆரம்பிச்சுது. நவீன ரக நெல்லுலாம் வந்து வரப்புகளெல்லாம் அழிக்கப்பட்டது, சரிங்களா? அதே போல் இதை ரெண்டையும் செஞ்ச உடனேயே பருவமழை அழிஞ்சு போச்சு. பருவமழைங்கிறது இன்றைக்கி வரைக்கும் விஞ்ஞானிகளால் எப்படி நம்பப்படுதுன்னா தானாகவே உண்டாகுது. நிறைய விஷயங்களை விஞ்ஞானிகள் தானாகவே உண்டாகுதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இயற்கைங்கிறது தானாகவே உண்டாச்சு, பூமி தானாகவே சுற்றுது, எல்லாமே தானாகவே நடக்குது, அதை யாரும் செய்யறதில்ல, ஆனால் ஒழுங்காக சுற்றுது. நம்ம கண்டுபிடிச்ச கருவிகளெல்லாம் நம்மளை சார்ந்து இயங்குது. நம்ம இல்லைனாலும் அதில் பழுது ஏற்பட்டாலோ பழுதை நீக்கிறதுக்கு நம்ம தேவை அப்படிங்கிற அறிவு எல்லாருக்கும் இருக்குது. ஒரு செல்ஃபோன் கெட்டு போச்சுன்னா செல்ஃபோனை கண்டுபிடிச்சவன் தான் சரி பண்ணணும் சரி பண்ணணும் இல்லையா? ஆனால் இயற்கைங்கிற பேரில் இருக்கிற பூமியோ மற்ற மற்ற இயக்கமோ தானாகவே சரி பண்ணிக்கும், தானாகவே நடந்துக்கும்னு நம்புகிறாங்க. அப்புறம் ஏன் பூமியில் தண்ணி எத்து போச்சு, ஏன் பருவ காலங்கள் மாறுதுன்னா அது தானாகவே தப்பாக போதும்பாங்க. அதை சரி பண்ண முடியும்னு அவங்களுக்கு தெரியாது. அது போலவே நீரை உருவாக்க முடியும். இயற்கை செய்கின்ற தவறுகளையும் திருத்துகின்ற அறிவியல் அறிவு உடையது வந்து நம்முடைய முன்னோர்களுடைய அறிவு, சரியா? அது அப்படி ஒரு உண்மை அதில் இருக்குது. அதை நம்ம சரியாக பார்க்காமலே நவீன அறிவியலின் பின்னால் போய் நிறைய அழிஞ்சிட்டோம். பின்ன நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தது அறிவியல் இல்லை அப்படிங்கிற ஒரு புரிதல் வேறு இருக்குது. இந்த கிணத்துல இத்தனை ஆண்டுகள் இல்லாமல் இந்த ஆண்டு தண்ணீர் வந்திருக்கு. இதை தான் சொல்ல வரோம். நீரை உருவாக்க முடியும் அப்படின்னு நம்ம நிரூபிச்சிருக்கோம். இந்த ஆண்டு முதல் தடவையாக கோடையெல்லாம் கடந்து இப்போ ஜூலை மாதம் வரைக்கும் தண்ணி நிற்கிது. இப்போவும் ரெண்டு அடி தண்ணி நிற்கிது. இதை நீங்கள் பார்க்குறீங்க, நடுவில் இந்த வெள்ளையாக தெரியறது தண்ணீர், சரிங்களா? இந்த கிணத்தை சுற்றி இப்போ வந்து இடையில சில ஆண்டுகள் முத்துமணி என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்த மேலே இருந்த அதிகப்படியாக இருந்த வயல் தண்ணீரெல்லாம் இந்த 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 பாதை வழியாக வடிய வடிய விட்டுருக்கிறார். கிணத்து உள்ள உள்ளே விட்டால் நல்லது தானே. நிறைய பேர் அப்படி தான் இப்போ போர் தண்ணி எல்லாம் என்ன செய்கிறாங்க, வயலில் அதிகமாக தண்ணி இருந்தால் போர் போடுறாங்க இல்லையா, போர்வெல் போடுறாங்க நூறு அடி இரநூறு அடிக்கு. அந்த டியூப் உள்ளேயே தண்ணியெல்லாம் விட்றாங்க வேகமாக வாங்கிக்குன்னு. இது முற்றிலும் தவறு. மேலே உள்ள அவ்வளவு தூசுகள் அழுக்குகள் எல்லாம் உள்ளே போகும்.
அந்த மாதிரி நம்ம போர் போட்டு எடுக்கும்போது அந்த மாதிரி தண்ணி வந்தால் நம்ம குடிப்போமா நினச்சி பாருங்கள். பூமி உறிஞ்சி எடுத்து வச்சிருக்கிற தண்ணி தான் தூய்மையான நீர். அந்த மாதிரி செய்யணும். இந்த கிணறை பாதுகாக்கிறோம். அதாவது இவ இன்றைக்கி இந்த கிணறை கட்டணுன்னா பல லட்சம் செலவாகும். இதை ஏன் இந்த இடத்துல பதிவுக்கு கொண்டு வரேன்னா, இது மாதிரி கிணறு இருந்து பாழடைஞ்சு போன நண்பர்கள் யாரும் மனசோர்வு அடைய வேண்டாம். அதில் தூய நல்ல நீரை உருவாக்க முடியும். சரிங்களா? முதல்ல என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி கிணத்துக்குள்ளே வெளியிலேருந்து தண்ணீர் உள்ளே போகாமல் அடைச்சிடணும். கிணத்துக்குள்ளே எக்காரணத்தை மட்டும் தண்ணீர் வந்து மேல் பகுதி வழியாக உள்ளே போகக்கூடாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிணத்தை சுற்றிரும் நிலம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வடி வ வரப்புகளை உயரமாக உயர்த்தி பெய்கிற மழை நீரை எல்லாம் சேர்க்கணும். இந்த மழை நீரை எல்லாம் சேர்த்த உடனே இந்த மாதிரி வரப்புகளை உயர்த்தி, இதை பாருங்க எவ்வளோ உயரம் உயர்த்திருக்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி போ நல்ல எவ்வளோ மழை பெஞ்சாலும் இங்கேயே நிற்கும். ஒரு சொட்டு பெஞ்சாலும் நிற்கும், ஒரு நாள் பூரா பெஞ்சாலும் நிற்கும், ஒரு மாதம் பூரா பெஞ்சாலும் தண்ணி வெளியில் போக முடியாமல் அடைச்சி வச்சிடணும். வெளியில் இருக்கிற தண்ணி உள்ளே வரக்கூடாது. இப்போ மிக பெரும் அளவில் வானத்திலேருந்து நீர் பூமி உள்ளே இறங்கும்போது எடையுள்ள பொருளாக நீர் இறங்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீர்னா எல்லாரும் சாதாரணமாகவே பார்க்குறீங்க. அது வந்து ஒரு எடையுள்ள பொருள். ஒரு லிட்ரு தண்ணி கிட்டத்தட்ட ஒரு கிலோ. ரெண்டு அடி மூணு அடி தண்ணி நின்றுன்னா எவ்வளோ வெயிட்டு பாருங்கள். இந்த வெயிட்டு மண்ணாக இருந்ததுன்னா தரைக்கு மேலே கிடக்கும், கல்லாக இருந்தால் தரைக்கு மேலே கிடக்கும், இரும்பாக இருந்தால் கிடக்கும், தண்ணீராக இருந்தால் பூமி உள்ளே போகும். இந்த நீர் அதிகமாக இறங்கும்போது பக்கத்தில் உள்ள ஆழமான பள்ளம் இருக்குது பாருங்கள், அந்த கிணறு, அதுக்குள்ளே அப்படியே வரும் கீழ்ப்பக்கமாக வந்து அங்கே இருக்கும். இதை தான் தருமபுரியில் ரஞ்சித் இடத்துல தோட்டத்தில் வைக்கிற தண்ணீர் இறங்கி பக்கத்து கிணத்துல ஊறி அந்த செடி கா காயும் போது திருப்பி இந்த வே மேலே பேஞ்சி அந்த செடியெல்லாம் குடித்தது போக மிச்சம் இருக்கிற தண்ணி வேறு வழியாக கீழால் போய் அந்த கிணத்துல நிற்கிது. திருப்பி எடுத்து மறுபடியும் பாய்ச்சிக்கிறாங்க. அதாவது தண்ணீர் செடி குடிக்க குடிக்க மிச்ச தண்ணீரும் வீணாக போகாமல் போய் கிணத்துல இறங்கி பாய்ச்சுறாங்க. அந்த மாதிரி இங்கேயும் கிணத்துல இனிமேல் தூய நீர் இறங்கிக்கிட்டே இருக்கும், நல்ல நீரும் உருவாயிடும். ஏன்னா பெய்கிற மழை நீர் மேல் நேர்ந்து இறங்கும்போது தூய நீராக இறங்கும் இந்த நிலத்துல. இந்த நிலத்துல இறங்குற தண்ணீர் எல்லாம் அப்படியே கீழே இறங்கி மிக ஆழமான பள்ளத்துக்கு வந்து சேரும். இங்கிருந்து நம்ம தூய நீர் எடுக்கலாம், உப்பு நீர் மாறும், நல்ல நீர் உருவாகும். நீரை உருவாக்க முடியும் அப்படின்னு நம்ம இங்கே நிரூபிச்சிருக்கோம். தமிழர் வேளாண்மை முறையில் வந்து முதல்ல நீர் உருவாக்கும், அப்புறம் வளத்தையும் செலவே இல்லாமல் உருவாக்கிட்டா நல்லது. இதை நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கோம். வளத்தை கூட ஒரு நிலம் தனக்குத்தானே உருவாக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பெரும்பகுதி வளத்துக்காக செலவு பண்ணுற நேரம் மிச்சம். ஓ நல்ல உரம் போடுறது, பேரூட்டம் நுண்ணூட்டம் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் தானாகவே நிலம் உருவாக்கிட்டுன்னா இன்னும் நிறைய மிச்சம் நம்மளுக்கு. அதையெல்லாமும் நம்ம பண்ணுறோம். இது என்னென்னா ஒரே நாளில் நடக்காது. இன்றைக்கே எருவடிக்கிறது மாதிரியோ, இன்றைக்கே பஞ்சகவியம் அடிக்கிறது மாதிரியோ, இன்றைக்கே பூச்சி வெடி விரட்டி அடித்தா ஒரு விளைச்சல் கிடைக்கும், இன்றைக்கே யூரியா போட்டால் ஒரு விளைச்சல் கிடைக்கும். ஆனால் நிரந்தரமானதுங்கிறது ஒரு பூமி தன்னைத்தானே உருவாக்கிக்கிறதுங்கிறதுக்கு கொஞ்சம் காலம் கேட்கும். ஏன்னா கோடைக்காலம், குளிர்காலம், இப்போ மழைக்காலம், இதெல்லாம் கடந்து காலம் கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கி நிரந்தரமாக உருவாக்க கற்றுக்கிட்டுதுன்னா காலங்காலத்துக்கு வளமிக்க பூமியாக மாறிடும். அப்படி தான் நம்ம நிறைய உருவாக்கிட்டு இருக்கோம் தமிழ்நாட்டில். தொடர்ந்து இங்கே நீரை உருவாக்க முயற்சி பண்ணியிருக்கோம். முதல் ஆண்டு வெற்றி படிக்கட்டு, சரியா? முதல் ஆண்டு படிக்கட்டில் நிற்கிறோம் நம்ம, சரியா?
பல ஆண்டுகள் வரப்பெடுத்து
வரப்பெடுத்து இரண்டு ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு.
இரண்டு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. கிணத்துல நீர் நிற்க ஆரம்பிச்சிட்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியின் முகம் இது. தொடர் பதிவுகளை சந்திப்போம். இன்னும் பல ஆண்டுகள் இந்த நீரோட உப்புத்தன்மை, அடுத்து ஒரு ஆண்டுகளில் இந்த நீரினுடைய உப்புத்தன்மை எப்படி மாறுது, இதையெல்லாம் கண்ணுக்கு எதிராக காண்பிச்சாதான் இன்றைக்கி உலகம் ஒத்துக்கும். விஞ்ஞானிகளாக இருந்தால் கூட அவங்களும் சாதிச்சாதான் ஒத்துப்பாங்க. பொய்யை வந்து எந்த உலகமும் ஏற்றுக்காது, மனிதர்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம நிரூபணத்துக்கு தயாராகிட்டு இருக்கோம், நிரூபிச்சிட்ருக்கோம். தொடர் பதிவுகளில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.